இன்றைக்கி நம்ம என்ன சமையல் பண்ண போகிறோம் அப்படின்னா சாம்பார். என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிச்சது. இப்போ எப்போ எங்கள் அம்மா வீட்டில் உக்காந்துக்கிட்டு எனக்கு சாம்பார் செஞ்சு கொடுத்து அனுப்புன்னு. சரி, சாம்பாரே செஞ்சிருவோம். வெஜிடபிள்ஸ் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் முருங்கைக்காய் மட்டும்தான். இப்போ வந்து குக்கர் வச்சுருக்கேன், பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கேன். துவரம் பருப்பு, ரேஷன் பருப்பு தான். ரேஷன் பருப்பு நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறீங்கன்னா முதல்ல வந்து நல்லா 2 வாட்டி வாஷ் பண்ணிவிடுங்க. நல்லா பிசைஞ்சு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஊற வைங்க. இப்போது இது கூட அது என் பொண்ணுக்கு அது என்னவோ நான் வைக்கிற சாம்பார் தான் அதுக்கு பிடிச்சிருக்கு. நான் வந்து சாம்பார் பொடியெல்லாம் போட மாட்டேன், சிம்பிளாக தான் செய்வேன். அதுக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு. எங்கே போனாலும், எந்த வீட்டில் போய் உட்காந்துனாலும், எங்கள் நாத்தனார் வீட்டுக்கு போனாலும் சரி, எங்கள் மாமியார் வீட்டுக்கு போனாலும் சரி, நீ சாம்பார் மட்டும் செஞ்சு கொடுத்து அனுப்பிச்சிருமான்னு ஃபோன் பண்ணும். 2 பச்சை மிளகா, பூண்டு, 2 வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பெருசு பெருசாகவே கட் பண்ணலாம், பொடியாக கட் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா மொத்தமாக வெந்ததுக்கப்புறம் கடையாக தானே போகிறோம். ஓகேங்களா? இப்போ வந்து தக்காளி 3 தக்காளி சேர்க்க போகிறேன். நான் வந்து எப்போவுமே வந்து தக்காளியெல்லாம் முழுசாக போட மாட்டேன், இந்த மாதிரி கட் பண்ணி தான் போடுவேன். ஏன்னா இப்போ வர தக்காளியெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னா நல்லா பார்க்க சூப்பராக இருக்குது, கட் பண்ணி பார்த்தீங்கன்னா உள்ள புழு இருக்குது. எப்படி வருது என்ன ஏது ஒன்றும் புரிய மாட்டேங்குது. நல்லா இருக்க தக்காளி அப்படி இருக்குது. அதனால் நான் அந்த மாதிரி கட் பண்ணி தான் போடுவேன். ரசத்துக்காக இருந்தாலும் சரி, சிலர் அப்படியே போட்டு பிசைஞ்சிருவாங்க, நான் அப்படி பண்ண மாட்டேன். இப்போ இது கூட மஞ்சள் தூள், இது வந்து கொஞ்சம் சூடேறினதும் குக்கர் போட்டு மூடி, இது மூடி போட்டு மூடிட்டு விசில் போட்டுடலாம். பருப்பு சூடேறட்டும். அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா காய்கறிக்கு தனியாக ரெடி பண்ணணும். இந்த பாருங்க, கிண்ணத்தில் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம வெட்டி அலசி வச்ச முருங்கைக்காயை சேர்த்துக்கலாம். அதுக்குள்ளே கத்திரிக்காயை கட் பண்ணி சேர்த்துக்கலாம்.
கத்திரிக்காய் இப்போது கல்லுப்பு, இது கூட குழம்பு மிளகாய் தூள். சாம்பாருனாலே 1.5 ஸ்பூனுக்கு போதும். பாருங்கள், இப்போ இதை வந்து இன்னொரு பக்கம் ஸ்டவ்வில் வச்சு நம்ம வேக வைக்கலாம். பருப்பு வேகணும், காயும் வேகணும். பருப்பு வந்து சூடு ஏறுது. இப்போ நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தம் போட்டுட்டு அதுக்குள்ளே பருப்பு வேகிறதுக்குள்ளே காயும் வெந்துடும். சாம்பார் சீக்கிரமாக ரெடி பண்ணிடலாம். லாஸ்ட்டாக புளி தண்ணி சேர்க்கணும், அதனால் புளி கொஞ்சம் ஊற வச்சிடலாம். தம் போட்டாச்சு. பருப்பு நல்லா வேகணும் அப்படின்னா 3 இல்லைன்னா 4 விசில். பருப்பு கொஞ்சம் நல்லா மசிச்சுக்கலாம். குக்கரில் போடுறதுனால நல்லா வெந்துடும். அதனால சட்டியில் வச்சு கடைய வேணும்னு அவசியம் இல்லை. இதை நீங்கள் பாத்திரத்தில் வச்சிங்கன்னா சட்டியில் போட்டு ஒரு மத்து வச்சு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துருங்க. இப்போ டைம் இல்லை, அதனால தான் நான் குக்கரில் செஞ்சிட்ருக்கேன். இப்போ இது கூட ஓகே, இதை வந்து மசிச்சாச்சு. இது கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சிடலாம். பாத்திரம் வேறு பாத்திரம் சாம்பாருக்குன்னு. கடலை எண்ணெய், செக்கில் ஆட்டின எண்ணெய் தான்.
கடுகு, ஜீரகம், உளுந்து, ஒரே ஒரு வெங்காயம். இப்போ கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். சாம்பார் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, வேக வச்சோம் பார்த்தீங்களா பருப்பு, அதை இதில் சேர்த்துக்கலாம். அப்புறம் வேக வச்ச காய்கறி, இது கூட புளி தண்ணி, புளியை கரைச்சி அதோட தண்ணியை சேர்த்துக்கலாம். உப்பு திட்டமாக இருக்கான்னு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. உப்பு மட்டும் லைட்டாக கம்மியாக இருக்குது. இப்போ தான் கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. சாம்பார் கொஞ்ச நேரம் கொதிச்சதுனாலே ரெடி ஆகிடும். இப்போ நீங்கள் மாங்காய் போடுறீங்க அப்படின்னா இந்த டைமுக்கு சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக சாம்பாரில் ரெடி ஆனதுக்கப்புறம் லாஸ்ட்டாக மாங்காய் சேர்த்துட்டு ஒரு கிளறு கிளறி ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு தட்டு போட்டு மூடிடுங்க, அவ்வளோதான். மாங்காய் வந்து ரொம்ப நேரம் கொதிச்சதுன்னா ஒரு டேஸ்ட்டு மாறிடும், குழஞ்சிரும். அது இந்த டைம் போட்டிங்கன்னா குழம்பும் மணமாக இருக்கும், சாம்பாரும் சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, சாம்பார் ரெடி. நான் சாம்பார் பொடியெல்லாம் எதுவுமே போடல, சிம்பிளாக சாதாரண வீட்டு குழம்பு மிளகாய் தூள் தான் போட்டிருக்கேன். அதிலே எல்லா மசாலா ஐட்டம்ஸும் இருக்குது. இது வந்து சிம்பிள் ரெசிபி தான், ட்ரை பண்ணி பாருங்கள். கால் மணி நேரத்துலேயே முடிச்சிடலாம்.